Hi friends, be blessed by the divine bliss. This is Madhavan from Bangalore Indiranagar Sky Trust, Center for Holistic Development. Would like to give you a short presentation on the philosophy of staying young. Of course, this is truly for those who are interested and even for those who are above 50. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் Madhavan, Bangalore Indiranagar Sky Trust, Center for Holistic Development, ஒரு சமூக தொண்டன். இந்த ப்ரெசன்டேஷனில் உங்களுக்கு இளமை காக்க என்பது பற்றி சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள இருக்கிறேன். வாழ்க வளமுடன். இதில் ஒரு 10 பாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம பார்க்கலாம். 1, try to be happy always, even without reasons. Just look at the things around you, the nature, the birds, the animals, the sunshine, the blowing of the wind, and the flowing of the water. Just be happy always. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். காரணங்கள் தேவையில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உயிரோடு இருக்கிறோம், நம்முடைய ஐம்புலன்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்ற வகையிலே நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இரண்டாவதாக, குற்ற உணர்வுகள் எதுவாக இருந்தாலும் பழைய குப்பைகளை தூக்கி எறிவது போல் எறிந்து விடுங்கள். அதை வைத்து கொண்டிருக்காதீர்கள். குற்றம் செய்யாதவர்கள் என்று யாரும் இல்லை. ஆகையால் குற்றம் புரிந்திருந்தாலும் தூக்கி எறிந்துவிட்டு இன்றுதான் நான் பிறந்தேன் என்ற உணர்வோடு இருங்கள். Number 2 is throw away all your guilty feelings of the past. Don't carry on that. And not only we carry the guilty feelings, the people around us also keep on adding to us the guilty feeling that we must carry because we have done a mistake, we are not right, and things like that. So of course, there is nobody who has not done any mistakes. So just throw away your guilty feelings of the past. Number 3 is do systematic breathing exercise.
Learn Kayakalpa meditational pranayama exercises so that it helps you just to flesh out the old feelings of emotions and bring in the new blood, new air and new things in you. So மூன்றாவதாக முறையான மூச்சு பயிற்சிகளை செய்யுங்கள். காயகல்ப தியான பிராணாயாம மூச்சு பயிற்சி செய்வதால் நம்முள்ளே இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ், கழிவுப் பொருள்கள் வெளியேற்றப்படுகிறது. ஒரு தூய்மையான ஒரு காற்று நமக்குள்ளே வருகிறது. நான்காவதாக, தயவு செய்து இளமையானவர்கள் கூடவே பழகுங்கள். பெருசுகளை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் அவர்கள் பழைய கதைகளையே பேசி நமக்கு ஒரு மொக்கை போடுவார்கள். இலசுகள் இன்றைய காலத்தில் அவர்கள் செய்வதை செய்யுங்கள். ஆக நீங்கள் கல்லூரிகளுக்கு செல்லுங்கள், பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுங்கள், குழந்தைகளோடு பழகுங்கள், இளமையாக இருப்பீர்கள் என்றுமே. The fourth point is be in the company of youngsters. Try to avoid seniors and do what juniors do, because seniors always create a feeling of gap, unsatisfaction, not having accomplished what they want to accomplish. So therefore, be in the company of youngsters, and there you will be living in the modern age, and you will also feel that you are young. Fifth point is laugh as often as possible, long and loud. Okay, right? So ஐந்தாவதாக அடிக்கடி சிரியுங்கள், சத்தமாக சிரியுங்கள், பரவாயில்லை. 5 செகண்ட்களுக்கு மேலும் நீங்கள் சிரிக்கலாம். சிரிப்பு என்பது நோய் தவிர்க்கும் மருந்து. 6, புதிதாக எதையாவது கற்றுக்கொண்டே இருங்கள். வயதை பற்றி கவலைப்படாதீர்கள். புதிய மொழி, புதிய பாட்டு, இசைக்கருவிகள், நண்பர்கள் என்று ஏதாவது புதிதாக செய்து கொண்டிருங்கள். அண்ட் இது உங்களை இளமைக்கு மாற்றக்கூடிய ஒரு உத்தி. 6, keep learning something new, whatever it is. Let it be music, dance, singing, painting, new language, computer graphics, right? Buy a new electronic gadget, keep playing with that, right? That will sure keep you young. 7, enjoy the beauty, a wonder of nature, however simple it may be, like a butterfly, a flower, Water flow, falls, mountains, valley, sea, river, right? Enjoy them because they are so beautiful and it will make you beautiful. 7, இயற்கையின் அழகையும் அற்புதங்களையும் கண்டு ரசித்து அனுபவிங்கள். கடல், நதி, ஓடை, மலை, பள்ளத்தாக்கு, மலர்கள், வண்ணத்து பூச்சிகள் இப்படியாக. எட்டாவதாக, தினமும் தெரியாதவர்களுக்கு ஏதாவது உதவி செய்து கொண்டே இருங்கள். தெரிந்தவர்களுக்கு செய்யாதீர்கள். ஏனென்றால் தெரிந்தவர்களுக்கு செய்தால் அவருடன் நாம் நன்றியை எதிர்பார்ப்போம். அதனாலே தெரியாதவர்களுக்கு செய்யுங்கள். உணவு அளியுங்கள், உடை அளியுங்கள், படிப்பு, மருந்து, இன்சொல், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து உங்களை இளமையாக வைத்திருக்கும். 8, help a stranger every day. Let him be a stranger, because with stranger when we help, we forget it then and there. Helping known people cause a heaviness, expecting some returns from them. So help them by offering food, physical support, medicine, education, blessings, and even good wishes. 9. Tell yourself in the mirror, I love you with the true feelings. Do the same for others, saying God loves you, even mentally. கண்ணாடியில் உங்கள் உருவத்தை பார்த்து நான் உன்னை அன்பாக நேசிக்கிறேன் என்று அடி மனத்திலிருந்து கூறவும். அதேபோல் மற்றவர்களையும் நான் உங்களையும் அன்பாக நேசிக்கிறேன் என்று மனதினால் உணர்வோடு சொல்லவும். அன்பு என்பது ஒரு உணர்வு. அந்த உணர்வை நாம் வெளிப்படுத்த வேண்டும். பத்தாவதாக, முழுமையான நலவாழ்வு பயிற்சிகளை செய்யவும். முழுமையான நலவாழ்வு மிகவும் முக்கியம். அதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். அந்த பயிற்சிகளை கற்றுத்தர நாங்கள் எப்பவும் தயாராக இருக்கிறோம். Keep up with the holistic health practices. Health is not just physical health, much more than that. Physical, mental, emotional, social, and spiritual. This is holistic health. We are there at BIST CHD to teach you those practices. You are most welcome to make use of our services. Thank you. May the whole world enjoy prosperity, happiness and peace. நன்றி. அருட்பேராற்றல் கருணையினால் நாம் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாய், see you. மீண்டும் சந்திப்போம்.